மகா பரிசுத்தம் நிறைந்த எங்கள் பரமபிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தாவே ஸ்தோத்திரம். மகா இரக்கமும் கிருபையும் நிறைந்த எங்கள் பரலோகத்தின் தேவனே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் அடியார்கள் ஒவ்வொருவருக்கும் நல்லவராக, போதுமானவராக, சொந்த தேவனாக காணப்பட்டு அடியார்கள் ஒவ்வொருவரையும் நீர் விசேஷமாக பாதுகாத்து கொண்டிருக்கிற அன்புக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே ஸ்தோத்திரம். இந்த வாரத்தின் கடந்து போனதான எல்லா நாட்களிலும் உம்முடைய விசேஷமான உம்முடைய பாதுகாப்பை கட்டளையிட்டு நீர் பாதுகாத்து வந்த அன்புக்காக ஸ்தோத்திரம். இந்த வாரத்தின் இந்த கடைசி நாளாகி இந்த நாளிலும் கடந்து போனதான வேளைகள் எல்லாவற்றிலும் நீர் கூட இருந்து பாதுகாத்து இந்த சாயங்காலமான வேளையிலும் அடியார்கள் நம்முடைய பரிசுத்தமான திருசமத்திலே கடந்து வந்து உம்மைக்கு வேண்டுதல் பண்ணி உம்மை பாடி உம்மை ஆராதிக்கத்தக்கதாக இந்த இரக்கத்தின் தருணத்தை நீர் இலவசமாக கட்டளையிட்டு மகா இரக்கத்தோடு சிநேகத்தோடு அன்போடு நீர் கிரியை செய்து கொண்டிருக்கிற தேவனாக இருக்கிற அன்புக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே ஸ்தோத்திரம். உம்முடைய சமூகத்திற்கு நேராக என்னென்ன விருப்பத்தோடு வாஞ்சையோடு தாகத்தோடு கடந்து வருகிறார்களோ அவர்களுடைய வாஞ்சைக்கும் விருப்பத்திற்கும் தாகத்திற்கும் அதிகமான நன்மைகள், ஆசீர்வாதங்கள், விடுதலைகள் உம்மிடத்திலிருந்து சொந்தமாக்கி கொள்ளத்தக்கதாக நீர் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். உம்முடைய ஆசீர்வாதங்களுக்கு அபாத்திரமான சகல நிலைமைகளை கண்டுபிடித்து அவைகளை விட்டு விலகி உம்முடைய ஆசீர்வாதங்களுக்கு ஏற்ற பாத்திரங்களாக ஒவ்வொருவரும் மாற்றப்படத்தக்கதாக நீர் கிருபை செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். உம்முடைய ரட்சிப்புக்கு தூரமாக காணப்படுகிற உம்முடைய ஜனங்களும் கூட உம்முடைய கல்வாரியின் அன்பை நோக்கி பார்த்து பாவ அறிக்கையோடு கண்ணீரோடு விசுவாசத்தோடு உடன்படிக்கையின் அனுபவத்தோடு உம்மண்டையில் கடந்து வந்து உம்மால் ஆயத்தமாக்கி வைக்கப்பட்டிருக்கிற மகிமையான விடுதலைகளை பெற்றுக்கொள்ள ஒவ்வொருவருக்கும் நீர் கிருபை செய்தருளும். பின்மாற்றமான நிலைமையோடு காணப்படுகிறதான சகல ஜனங்களும் கூட நீர் சந்தித்து விடுவிக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். எங்கள் தேவனமே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளாமல் காணப்படுகிறவர்களும் பரிசுத்தாவினாலும் கூட அபிஷேகம் பண்ணப்பட்ட பலத்தால் பாதுகாக்கப்பட்ட அனுபவத்தோடு ஜீவிக்க நீர் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தாவே ஸ்தோத்திரம். இன்னும் நோய்கள், வியாதிகள், பேய் பிசாசின் கட்டுகளோடு காணப்படுகிறதான சகல ஜனங்களும் கூட சந்தித்து விடுவிக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். இந்த ஆராதனைக்கு கடந்து வந்து கொண்டிருக்கிறதா நம்முடைய பிள்ளைகள் சீக்கிரமாக வந்து சேர கிருபை செய்தருளும். தடைப்பட்டு காணப்படுகிறதான சகல ஜனங்களையும் கூட சந்தித்து சகலவிதமான தடைகளை நீக்கி ஏராளமான ஜனங்களை உடைய சமூகத்திலே கூட்டி சேர்த்து உம்முடைய ஜனங்கள் மத்தியில் உம்முடைய இரக்கத்தின் உணர்வான கிரியைகள் நடப்பித்து ஒவ்வொரு நீர் சந்திக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். நேரலையின் மூலமாக தங்கள் வீடுகளிலிருந்து உம்மை ஆராதிக்கிற ஜனங்களும் கூட உம்மால் வரும் விடுதலைகளை குறித்த எதிர்பார்ப்போடு தாகத்தோடு வாஞ்சோடு காணப்பட்டு அவ்விதமான விடுதலைகளும் இடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நீர் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். இந்த கடைசி நாட்களிலும் கூட உம்முடைய சபையின் மூலமாக உம்முடைய சாட்சிகள் ஒவ்வொருடைய வேண்டுதல்கள், விண்ணப்பங்கள், பிரயாசங்கள், பாடுகள் எல்லாவற்றையும் நினைவுகூர்ந்து இந்த நாட்களிலும் கூட அதிகமான பிரயாசத்தோடு வாஞ்சோடு பாடுபடுகிறதான எங்கள் தம்முடைய பிரயாசங்கள் எல்லாவற்றையும் நினைவுகூர்ந்து அதிக அதிகமான இரக்கங்கள், விடுதலைகள் ஒவ்வொருவருக்கும் நீர் அருளி செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். இந்த வேளையிலும் எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். ஒவ்வொருவருக்கும் பிரயோஜனமான உம்முடைய திரு வார்த்தைகளை நீர் உம்முடைய பரிசுத்த ஆவியான மூலமாக நிறைய பேசி அறிவித்து இடைப்பட்டு கிரியை செய்து உம்முடைய ஜனங்களை நீர் விடுவித்து உயிர்ப்பித்து உம்முடைய பரலோக ராஜ்யத்திற்கு ஆயத்தமாக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம்.
சத்துருவானவன் எந்த விதத்திலும் கிரியை செய்து யாதொரு நஷ்டத்தை ஒருவருக்கும் உண்டு பண்ணிவிடாமல் சுற்றிலும் அக்கினியும் மதிலும் கோட்டை மார்ந்த நிறைய பாதுகாத்தருளும். அற்புதங்கள், அடையாளங்கள், பலத்த கிரியைகள் நடப்பிக்க வேண்டிக் கொள்கிறோம். உம்முடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாவற்றையும் நினைவுகூர்ந்து கிரியை செய்தருளும். நீரே இந்த ஆராதனையின் எல்லா காரியங்களையும் நிறைய பொறுப்படுத்தி நடத்தியருளும். மிகுந்த ஆசீர்வாதங்களை ஒருவருக்கும் பெருக பண்ணியுள்ளோம். யாவரையும் ஆசீர்வதித்தருளும். யாவர் மேலும் கிருபையார் இரக்கமர் அன்பாயிரும் தயவாயிரும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் எங்கள் அன்போட பரமபிதாவே, ஆமீன். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
எல்லாரும் ஆண்டவரை துதிப்போம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். இயேசுவே உம்மை துதிக்கிறோம். பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போஸ்தலனாகிய யூதா எழுதின பொதுவான நிருபம் இருபத்தி ஒன்றாவது வசனத்தை வாசிக்கிறேன். தேவனுடைய அன்பிலே உங்களை காத்துக்கொண்டு நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இரக்கத்தை பெற காத்திருங்கள். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
நாம் இந்த வேளையில் வாசித்திருக்கின்றதான இந்த வசனத்திலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், தேவனுடைய அன்பிலே உங்களை காத்துக்கொண்டு நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய இரக்கத்தை பெற காத்திருங்கள் என்பதாக இந்த வசனத்தின் மூலமாக அறிந்து கொள்கிறோம். தேவனுடைய அன்பிலே உங்களை காத்துக்கொண்டு, தேவன் எப்படிப்பட்டவர்? தேவன் அன்பாகவே காணப்படுகிறார். தேவன் இரக்கத்தோடு காணப்படுகிறார், சிநேகத்தோடு காணப்படுகிறார். அவ்விதமாக தேவனுடைய அன்பிலே தங்களை காத்துக்கொள்கிற அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். தேவனுக்கு பிரியமான அனுபவத்தோடு அவருடைய அன்பிலே நிலைத்திருக்கிற அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவினுடைய இரக்கத்தை பெற காத்திருக்கிற அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். எதிர்பார்த்திருக்கக்கூடியதான அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். அவ்விதமான தேவ அன்பு தங்களுக்குள் நிலை கொண்டிருக்க வேண்டும். அநேகர் அன்பிற்கு அபாத்திரமானவர்களாக, அன்புக்கு மாறான கிரியைகளை நடப்பிக்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். தேவன் அன்பாக காணப்படுகிறார். அவ்விதமாக அன்பாக காணப்பட்டு தாங்கள் தேவனுக்கு பிரியமான அனுபவத்தோடு அந்த உலகத்திலே ஜீவனம் பண்ணுகிறதை தேவன் விரும்புகிறவராக காணப்படுகிறார். தேவனுடைய அன்பிலே உங்களை காத்துக்கொண்டு நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக அவ்விதமாக நித்திய ஜீவனாகிய பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிறதான எதிர்பார்ப்போடு காணப்பட வேண்டும். அநேகர் அவ்விதமான அந்த நித்திய ஜீவனாகிய பாக்கியத்திற்கு அபாத்திரமானவர்களாக, தூரமானவர்களாக காணப்படுகிறார்கள். நித்திய ஜீவனாகிய அந்த பரலோக ராஜ்யத்திற்கு அபாத்திரமான நிலைமையோடு இந்த உலகத்திலே தங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொண்டவர்களாகவும் அநேகர் காணப்படுகிறார்கள்.
அவ்விதமாக நித்திய ஜீவனுக்கு அபாத்திரமான தங்களில் என்னென்ன காணப்படுகிறது என்பதை உணர்ந்து அவ்விதமான நிலைமைகளில் நின்று விடுவிக்கப்படும்படியாக தேவனுடைய அன்பிலே தங்களை காத்துக் கொள்ளுகிற அனுபவத்தோடு காணப்பட்டு அவருடைய சமூகத்திலே வந்து காத்திருக்கிற அனுபவத்தோடு வேண்டுதல் பண்ணுகிற அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். அவ்விதமாக தேவ சமூகத்தில் வந்து அவருடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக, அவருடைய இரக்கத்தினாலே ஆயத்தமாக்கி வைக்கப்பட்டிருக்கிற விடுதலை பெற்றுக்கொள்ளும்படியாக, அவருடைய இரக்கத்தினால் தங்களுக்கென்று அவரால் ஆயத்தமாக்கி வைக்கப்பட்டிருக்கிற விடுதலைகளை குறித்த எதிர்பார்ப்போடு தாகத்தோடு அவருடைய சமூகத்திலே காணப்பட்டு அவருக்கு காத்திருக்கிற அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அவ்விதமான அனுபவத்தோடு காத்திருக்கிறதான ஜனங்களுக்கு தேவன் மகிமையான விடுதலைகளை அவர் அருளி செய்கிறவராகவே காணப்படுகிறார். அவர் இன்னும் எப்படிப்பட்டவராக இருக்கிறார் என்றால், ரோமருக்கு எழுதின நிருபம் ஐந்தாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை வாசிக்கும் போது அது தேவனுடைய அன்பு அன்பு அவருடைய ஆவியினாலே அருளப்பட்டிருக்கிறதான அன்பு என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் எப்படி அவருடைய ஆவியானவருடைய கிரியைகள் மூலமாகவே அந்த அன்பை நமக்குள் அருளி இருக்கிறார். நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவனுடைய அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறது. அவருடைய ஆவியானவருடைய கிரியைகளுக்கு இடம் கொடுத்து ஜீவிக்கிற அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். தாங்கள் விண்ணப்பம் பண்ணும்போது தங்களை அவருக்கு முன்பாக தாழ்த்த வேண்டும், வெறுமையாக்க வேண்டும். நான் தேவனுடைய சந்நிதியில் அவருக்கு முன்பாக வரவோ அவரை நோக்கி பார்க்க எந்த விதமான ஒரு நிலைமையற்ற அனுபவத்தோடு நான் காணப்படுகிறேன். இந்த நிலைமையிலிருந்து அவரால் விடுவிக்க கூடும், அவர் என்னை விடுவிப்பார் என்கிறதான அந்த நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு தங்களை அவருக்கு முன்பாக தாழ்த்தி தங்களை அருவருக்கிற அனுபவத்தோடு வெறுக்கிற அனுபவத்தோடு அந்த தேவ ஆவியினாலே அருளப்பட்டிருக்கிறதான அந்த அன்பை தங்கள் இருதயங்களிலே இருதயங்களிலே தரித்து கொண்டவர்களாக காணப்பட்டு அவருக்கு காத்திருக்கிற அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் அந்த நம்பிக்கை மனுஷர்களை வெட்கப்படுத்துகிறதில்லை. அநேகர் என்ன செய்வார்கள் என்றால், தேவ சமூகத்தில் வந்து தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ண வேண்டும் என்றால் வெட்கப்படுவார்கள். நான் இப்படிப்பட்ட பாவியாக காணப்பட்டேன், அக்கிரமக்காரனாக காணப்பட்டேன், அருவருக்கப்பட்டவனாக காணப்பட்டேன் என்று தேவ சந்நிதியிலே தங்களுடைய நிலைமைகளை அறிக்கை பண்ண வெட்கப்படு வெட்கப்படுகிறார்கள். நான் இதையெல்லாம் எப்படி சொல்லுகிறது? அவைகளை தங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் மனப்பூர்வமாக அறிக்கை பண்ணி விட்டு விட்டால் மட்டுமே தாங்கள் விடுவிக்கப்படக்கூடும். இல்லாவிட்டால் தாங்கள் எந்த விதமான ஒரு விடுதலைகளையும் பெற்றுக்கொள்ளக்கூடாது. தேவ ஆவியானவருடைய கிரியைகள் மூலமாக தேவன் என்ன செய்கிறார்? மனுஷர்கள் மத்தியில் அவர் கிரியை செய்கிற தேவனாக காணப்படுகிறார். ஒருவர் ஆயினும் கெட்டு போகிறதே, நஷ்டப்பட்டு போகிறதே அவர் விரும்புகிற தேவன் அல்ல. அவருடைய சமூகத்திலே நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒரு மனமாக காணப்பட்டு விண்ணப்பம் பண்ணுகிற அனுபவத்தோடு காணப்பட வேண்டும்.
அவர் மேலுள்ள நம்பிக்கையோடு காணப்பட வேண்டும். அவர் என்னை விடுவிப்பார், என்னை சந்திப்பார், தேவ ஆவியானவருடைய கிரியைகள் மூலமாக என்னை விடுவிப்பார், எனக்கு தேவையான இரக்கங்களை தேவன் அருளி செய்வார். அந்த இரக்கத்தை நாம் பெற்றுக்கொள்ளாவிட்டால் இந்த உலகத்திலே மனுஷர்கள் மனுஷர்களாக காணப்படுகிறதுனால் பிரயோஜனம் இல்லை. அநேகர் விடுவிக்கப்பட்டவர்கள் எப்படி இருக்கிறார்கள்? அவருடைய இரக்கத்திற்கு மாறானவர்களாக காணப்படுகிறார்கள். அவருடைய இரக்கத்தினால் வருகிறதான ஆசீர்வாதங்களுக்கு தூரமானவர்களாக காணப்படுகிறார்கள். அவருடைய இரக்கத்தினால் கிருபையினால் தங்களுக்கென்று ஆயத்தமாக்கி வைக்கப்பட்டிருக்கிற விடுதலைகளை விடுதலைகளுக்கு அபாத்திரமானவர்களாக காணப்படுகிறார்கள், தூரமானவர்களாக காணப்படுகிறார்கள். அவ்விதமான நிலைமைகளை நின்று விடுவிக்கப்படும்படியாக தேவன் விதமான தருணங்களை தங்களை தந்து தங்கள் மத்தியில் அவர் என்ன செய்கிறார்? அவர் உணர்வுள்ள கிரியைகளை நடப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய தேவனாகவே அவர் காணப்படுகிறார். ஆகவே அந்த நம்பிக்கை நமக்கு தேவை, விசுவாசம் நமக்கு தேவை. அவர் என்னை விடுவிப்பார், எனக்கு தேவையான இரக்கங்களை கட்டளையிடுவார், நான் அவருடைய ஆசீர்வாதங்களை நஷ்டப்படுத்தி அவருக்கு தூரமான நிலைமையோடு காணப்படுகிறதான என்னை இந்த நிலைமையில் அவர் மறுபடியும் விடுவிப்பார், எனக்கு தேவையான நன்மைகளை கட்டளையிடுவார் என்கிற அந்த எதிர்பார்ப்போடு அவருடைய சமூகத்திலே வந்து காத்திருக்கிற ஜனங்களுக்கு தேவையான எல்லா விதமான விடுதலைகளையும் தேவன் அருளி செய்ய வல்லவராக இருக்கிறார். அதற்கு ஏற்றதான ஒரு ஒரு மனம் தேவை, ஒரு மனமான அனுபவம், ஏக சிந்தை. அவ்விதமான அனுபவத்தோடு நாம் தேவனுடைய சமூகத்திலே காணப்பட்டு அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ண வேண்டும். தங்கள் இருதயத்தை இருதயம் எப்படிப்பட்டதாக காணப்படுகிறது? அநேக காரியங்களை சிந்திக்கக்கூடியதாக காணப்படுகிறது. அதில் பொல்லாத கிரியைகள் பொல்லாத கிரியைகளை நடப்பிக்க வேண்டும் என்கிறதான சிந்தையோடு காணப்படுவார்கள். அடுத்த நேரத்தில் தாங்கள் என்ன செய்கிறது என்றதான விருப்பத்தோடு, எண்ணத்தோடு, சிந்தைகளோடு காணப்படுவார்கள். அவ்விதமாக தங்கள் இருதயத்தில் அதற்கேற்றதான ஒரு மனம், ஏக சிந்தை உண்டாக வேண்டும். இருதயமானது மனுஷர்களை கெடுத்து நஷ்டப்படுத்தக்கூடியதான பயங்கரமான ஒரு கருவியாக காணப்படுகிறது. மனுஷனுக்குள் காணப்படுகிறதான இருதயம். அந்த இருதயத்தின் தோற்றத்தின்படி மனுஷர்கள் தங்களை தாங்கள் இந்த இருதயத்தின் விருப்பத்தின்படி இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அநேகர் தேவனுடைய விருப்பத்திற்கு மாறானவர்களாக காணப்படுகிறார்கள். தேவ ஆசீர்வாதங்களுக்கு தூரமானவர்களாக காணப்படுகிறார்கள். இன்னும் கர்த்தருடைய வசனம் என்ன சொல்கிறது என்றால், பிலிப்பியர்கள் நிருபம் இரண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தை வாசிக்கும் போது அங்கேயும் சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் ஏக சிந்தை ஏக அன்பும் உள்ளவர்களாய் இருந்து ஒன்றையே சிந்தித்து என் சந்தோஷத்தை நிறைவாக்குங்கள் என்பதாக.
தேவனுடைய ஆலோசனை கொடுக்கப்பட்டிருக்கிறது. எப்படிப்பட்டதான அனுபவத்தில் அந்த உலகத்திலே தேவனுடைய ஜனங்கள் காணப்பட வேண்டும் என்றால் ஏக சிந்தை ஏக அன்பும் மிகவும் தேவையாக காணப்படுகிறது. ஒன்றாக இசைக்கப்பட்டதான அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். அவ்விதமான ஒரு மனமான அனுபவம் மிகவும் தேவை. நாம் எவ்வளவோ காலங்கள் நாட்களாக நாம் விண்ணப்பம் பண்ணுகிறோம், வேண்டுதல் பண்ணுகிறோம். அவ்விதமான ஏக சிந்தை ஏக அன்பு அவ்விதமான நிலைமைகள் தங்களுக்குள் ஏற்பட்டிருக்கிறதா என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். இசைந்த ஆத்துமாக்களாக காணப்பட வேண்டும். தேவனால் விடுவிக்கப்பட்ட ஜனங்கள் இசைந்த ஆத்துமாக்களாக ஒன்றாக காணப்பட வேண்டும் என்பது தேவனுடைய விருப்பமாக இருக்கிறது. இங்கே என்ன சொல்லப்படுகிறது என்றால், நீங்கள் ஏக சிந்தை ஏக அன்பும் உள்ளவர்களாக இருந்து இசைந்த ஆத்துமாக்களாய் ஒன்றே சிந்தித்து என் சந்தோஷத்தை நிறைவாக்குங்கள் என்று தேவனுடைய சாட்சிகள் சொல்லுகிறார்கள். அவ்விதமாக ஆதி சபையிலே காணப்பட்டதான ஜனங்கள் அவ்விதமான அனுபவத்தோடு காணப்பட்டார்கள். எப்படிப்பட்ட அனுபவத்தோடு காணப்பட்டார்கள்? ஏக சிந்தையோடு காணப்பட்டார்கள். ஒரே சிந்தை, ஒரே ஒரே நம்பிக்கையோடு, ஒரே விசுவாசத்தோடு ஏக அன்போ அன்புள்ளவர்களாக காணப்பட்டார்கள். இன்றைக்கு அநேகர் எப்படி இருக்கிறார்கள் என்றால் விதமான அந்த ஏக அன்பற்றவர்களாக இருக்கிறார்கள். அன்புக்கு வாரா மாறாக காணப்படுகிறதான கிரியைகளோடு காணப்படுகிறார்கள். அப்படி காணப்பட்டு கொண்டு தங்களை தேற்றுகிறார்கள். தாங்கள் விசேஷித்தவர்கள் என்பதாக எண்ணுகிறார்கள். மற்றவர்கள் மத்தியிலும் தங்களுடைய அன்பு வெளிப்பட வேண்டும். தாங்கள் எப்படிப்பட்ட அனுபவத்தோடு இருக்கிறோம் அதை ஒவ்வொருவரும் சிந்தித்து உணர்ந்து அந்த நிலைமை நின்று விடுவிக்கப்பட வேண்டும். இசைந்த ஆத்மாக்களாக ஒன்றாக இணைக்கப்பட்ட அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். அவ்விதமாக ஒன்றாக இணைக்கப்பட்ட இசைக்கப்பட்ட அனுபவத்தோடு அந்த உலகத்தில் காணப்பட்டு தேவனுடைய சாட்சிகளுடைய சந்தோஷத்தை நிறைவாக்குகிற அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். ஏனென்றால் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் அவ்விதமான அந்த தெய்வீக குணநலன்கள் தேவனுடைய ஜனங்கள் மத்தியிலே காணப்பட வேண்டும் என்று அவருக்கு பிரயாசப்படுகிறார்கள். ஆனால் அநேகருடைய பிரயாசம் எப்படிப்பட்டது என்றால் விதமான சாட்சியுடைய பிரயாசத்திற்கும் விருப்பத்திற்கும் மாறான நிலைமையோடு காணப்படுகிறது. அப்படிப்பட்டதான அந்த நிலைமைகளை தங்களை விட்டு நீக்காவிட்டால் தாங்கள் தேவனுடைய சமூகத்தில் வந்தும் தேவனுடைய விடுதலைகளுக்கு அபாத்திரமான அனுபவத்தோடு காணப்பட்டு தங்களை தாங்களே கெடுத்து நஷ்டப்படுத்தக்கூடியதான நிலைமையோடு நிர்பந்தமான கோபாக்கினைக்குரியவர்களாகவே காணப்படுவார்கள். அவ்விதமாக நிலைமைகளை நின்று விடுவிக்கப்படும்படியாக தேவனுடைய ஜனங்கள் எப்படிப்பட்ட அனுபவத்தோடு மாற்றப்பட்டிருக்கிறார்கள். அவ்விதமான நிலைமை நமக்குள் உண்டாக வேண்டும். தேவன் அவ்விதமான நிலைமையை எனக்கும் அருளி செய்வார், என்னை விடுவிப்பார். இசைந்த ஆத்மாக்களாக ஒன்றாக காணப்பட்டு இந்த உலகத்திலே தேவனுக்கு பிரியமாக ஜீவனம் பண்ணி தேவனுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியவர்களாக அந்த உலகத்திலே காணப்பட வேண்டியது மிகவும் தேவையான காரியமாகும். அநேகர் தேவனுடைய கோபத்திற்குரியவர்களாக, தேவனுக்கு பயங்கரமான துக்கத்தை மூட்டக்கூடியவர்களாக, மனஸ்தாபத்தை மூட்டக்கூடியவர்களாக, தேவனுக்கு பிரியமில்லாத நிலைமையோடு இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவ்விதமாக காணப்படுகிறது. தேவன் விரும்புகிறவர் அல்ல. முதலாவது வாசித்த வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், அன்பினாலே, அந்த அன்பினாலே என்ன செய்ய வேண்டும்? தேவனுடைய அன்பிலே உங்களை காத்துக்கொண்டு நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய இரக்கத்தை பெற காத்திருங்கள். அவ்விதமாக தேவனுடைய இரக்கங்கள் தங்களுக்கு கிடைக்கும் வண்ணமாக தங்களுடைய நிலைமைகளை உணர்ந்து தங்களை தாழ்த்தி வெறுமையாக்கி தங்களை தேவனுடைய பாதத்தில் படைத்து தங்களுக்குள் பூரணமான ஒரு சுத்திகரிப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொண்டு ஏக சிந்தையோடு ஏக அன்போடு இசைந்த ஆத்மாக்களாக ஒன்றாக காணப்பட்டு தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணும்போது அந்த வேண்டுதலுக்கு தேவன் நிச்சயமாக செவி கொடுப்பார். அப்படி விண்ணப்பம் பண்ணுகிறதான ஜனங்களுக்கு தேவையான விடுதலைகளை அவர் அருளி செய்ய வல்லவராக இருக்கிறார். அவர்களை விடுவிக்கிறவராக இருக்கிறார், சுத்திகரிக்கிறவராக இருக்கிறார். அவர்களுக்கு வேண்டியதான இரக்கத்தை அவர் அருளி செய்கிறவராக இருக்கிறார். அப்படிப்பட்டதான இரக்கங்களை எல்லாரும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். அதற்கென்று இந்த கடைசி நாட்களிலும் கூட அவர் இரக்கத்தோடு தங்கள் மத்தியில் அவருடைய ஆலோசனைகளை அருளி செய்கிறார், அவருடைய நல்வார்த்தைகளை பேசுகிறார். அதை ஏற்றுக்கொண்டு அதன்படி ஜீவிக்க வேண்டும். அதற்கு இந்த நாட்களில் அதிக அதிகமாக பிரயாசப்படுகிறதான நம்முடைய ஆத்மீய பிரயாசங்களை ஒருவர் அணிந்து அவர்களுக்காக கூட விண்ணப்பம் பண்ணுகிற அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். அவர்களையும் கர்த்தர் தாங்கும்படியாக, பலப்படுத்தும்படியாக, ஆரோக்கியத்தோடு சுகத்தோடு தீர்க்காயுசோடு பாதுகாக்கும்படியாக, அவர்களுக்கு வேண்டியதான பூர்ணமான சுகம் பலம் ஆரோக்கியத்தை கொடுத்து கர்த்தர் தீர்க்கா தீர்க்காயுசோடு இந்த உலகத்தில் வைத்து பாதுகாக்கும்படியாக அவர்களுக்காக கூட விண்ணப்பம் பண்ண வேண்டும். இன்னும் கர்த்தர் அவருடைய சபைக்கு இருக்கிற வாக்குத்தத்தங்கள் நிறைவேறுதலான கிரியைகளுக்காக கூட விண்ணப்பம் பண்ண வேண்டும். இன்னும் உலகத்தில் அழிந்து போறதான நிலைமையோடு காணப்படுகிறதான மனுஷர்கள் அழிவுக்கு நீங்களாக்கப்படும்படியான மகிமையான கிரியைகளை கர்த்தர் கர்த்தர் நடப்பிக்கும்படியாக, தேவனை அறியாமல் காணப்படுகிறதான ஜனங்கள் தேவன் ஒருவர் இருக்கிறார் என்கிற அந்த நம்பிக்கையோடு தேவனிடையிலே கடந்து வரும்படியான வல்லமையான கிரியைகளை கர்த்தர் நடப்பிக்கும்படியாக விதமான காரியங்களுக்காக கூட விண்ணப்பம் பண்ண வேண்டும். இன்னும் ஒருவரும் விண்ணப்பம் பண்ண வேண்டிய ஒவ்வொரு காரியங்களுக்காகவும் விண்ணப்பம் பண்ணும்போது அவ்விதமான விண்ணப்பத்தின்படியான வேண்டுதலின்படியான விடுதலைகள், ஆசீர்வாதங்கள், நன்மைகளை அவர் அருளி செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆகவே தேவ சமூகத்திலே காணப்படுகிறதான ஒவ்வொருவரும் தங்களுக்கு என்னென்ன ஆசீர்வாதங்கள் தேவை அவ்விதமான ஆசீர்வாதங்களை தேவனாகிய கர்த்தரிடத்திலிருந்து கேட்டு பெற்றுக் கொள்வோம். கர்த்தர் நம் யாவரையும் அளவில்லாமல் அதிகம் அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எல்லாரும் ஜெபம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
மகா இரக்கம் நிறைந்த தேவனே ஸ்தோத்திரம். மன உருக்கம் நிறைந்த எங்கள் நல்ல தேவனே ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் மகா மைமின் தேவனே ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தாவே ஸ்தோத்திரம். அடியார்கள் நம்முடைய பரிசுத்தமான திருச்சமத்திலே கடந்து வந்து மன்னிக்கு காத்திருந்து வேண்டுதல் பண்ணத்தக்கதாக நீர் கிருபை செய்த அன்புக்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரும் என்னென்ன நன்மைகள் என்னென்ன ஆசீர்வாதங்களுக்காக மன்னிக்கு வேண்டுதல் பண்ணினார்களோ விண்ணப்பம் பண்ணினார்களோ அவ்விதமான வேண்டுதலுக்கும் விண்ணப்பத்திற்கும் நீர் செவி கொடுக்கிற தேவனாக இருக்கிற அன்புக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே ஸ்தோத்திரம். எங்கள் பாவை ஒருவருடைய விருப்பத்திற்கும் வாஞ்சையும் அதீதமான இரக்கத்தின் கிரியைகளிலிருந்து நடப்பிக்க நடப்பிக்கிற தேவனாக இருக்கிற அன்புக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே ஸ்தோத்திரம். எங்கள் மகாமேமின் தேவனமே ஸ்தோத்திரம். சகல ஜனங்களும் உம்முடைய ஆசீர்வாதங்களை கண்டடையத்தக்கதாக அதற்கு நிச்சயத்தம் கொண்டு நீர் வேளா வேளைகள் தோறும் உம்முடைய ஜனங்கள் மத்தியில் உம்முடைய இரக்கத்தின் உணர்வான கிரியைகளிலிருந்து நடப்பித்துக் கொண்டிருக்கிற தேவனாக இருக்கிற அன்புக்காக ஸ்தோத்திரம் கர்த்தாவே ஸ்தோத்திரம். எங்கள் பாவிய ஸ்தோத்திரம். எத்தனை ஜனங்கள் இன்னும் உணர்வற்றவர்களாக நிர்விசாரமான அனுபவத்தோடு தங்களுக்கு கொடுக்கப்பட்ட காலங்கள் வேளைகளை வீணாக போக்கடிக்கிற அனுபவத்தோடு காணப்படுகிற ஒவ்வொருவரும் கூட அவ்விதமாக தங்களுக்கு கொடுக்கப்பட்ட காலத்தை அறிந்து அந்த காலத்தில் உம்மை தேடி உம்முடைய நன்மைகளை பெற்றுக்கொண்டு உம்மால் விடுவிக்கப்பட்ட அனுபவத்தோடு உமக்கு பிரியமான அனுபவத்தோடு ஜீவிக்க நீர் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். உம்முடைய ரட்சிப்புக்கு தூரமாக காணப்படுகிற உம்முடைய ஜனங்களும் கூட எங்கள் பாவியை தாங்கள் இந்த ரட்சிப்பை அசட்டை பண்ணி உம்முடைய கோபத்திற்குரிய அனுபவத்தோடு காணப்படுகிறதை உணர்ந்து அவ்விதமான நிலைமைகளை நின்று விடுவிக்கப்படும்படியாக உம்முடைய கல்வாரியின் பாடுகளை நோக்கி பார்த்த பாவ அறிக்கை எடுக்க நீரோடு உடன்படிக்கை அனுபவத்தோடு உம்மை நோக்கி பார்க்க நீர் கிருபை செய்தருளும். தங்களில் என்னென்ன பாவங்கள் என்னென்ன அக்கிரமங்கள் என்னென்ன மீறுதல் காணப்படுகிறது அவைகள் எல்லாவற்றையும் மனப்பூர்வமாக அறிக்கை பண்ணி அவைகளை விட்டு விலகி உம்மால் ஒரு மகிமையான விடுதலை பெற்றுக் கொண்டு இந்த உலகத்தில் நமக்கு விரியமான அனுபவம் நம்முடைய சித்தத்தின்படி ஜீவிக்க நீர் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்யும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். பின்மாற்றமான நிலைமையோடு காணப்படுகிற யாவரையும் கூட நீர் விடுவிக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். தாங்கள் இழந்து போனதான சகல விதமான பாக்கியங்கள் நன்மைகள் ஆசீர்வாதங்கள் விடுதலைகளை மறுபடியும் சொந்தமாக்கி கொண்டு யதார்த்தமான ஆவிக்குரியவர்களாக உமக்கு பிரியமானவர்களாக உம்முடைய சித்தத்தின்படி ஜீவிக்கத்தக்கதாக நீர் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்தருளும். பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளாமல் காணப்படுகிறதான ஒவ்வொருவரையும் கூட உம்முடைய இரத்தத்தினாலே நீர் கழுவி சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்தி உம்முடைய வல்லமையினால் உம்முடைய கிருபையினால் நிறைக்கப்பட்ட ஜீவனுள்ள சாட்சிகளாக ஜீவிக்க கிருபை செய்தருளும். நோய்கள் வியாதிகள் பேய் பிசாசின் கட்டுகளோடு காணப்படுகிற யாவரையும் கூட நீர் சந்தித்து விடுவித்து உயிர்ப்பித்து ஆசீர்வதித்தருளும். இந்த வேளை நம்முடைய சமத்திலே காணப்படுகிறதான ஒவ்வொருவரையும் நீர் பேர் பேராக தனித்தனியாக சந்தித்தலும் ஒவ்வொருடைய குடும்பங்களிலும் காணப்படுகிற கஷ்டங்கள் நெருக்கங்கள் போராட்டங்கள் எல்லாவற்றையும் கூட நீங்களாக்கப்பட்ட அனுபவத்தோடு சமாதானத்தோடு இந்த உலகத்திலே ஜீவனம் பண்ண நீர் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்தருளும். சபையின் விசுவாசிகள் எல்லாரையும் கூட நீர் சந்தித்தலும். விசுவாச குடும்பங்களிலும் காணப்படுகிறதான கஷ்டங்கள் நெருக்கங்கள் நோய்கள் வியாதிகள் பேய் பிசாசின் போராட்டங்கள் எல்லாவற்றையும் கூட நீங்களாக்கப்பட்ட அனுபவத்தோடு ஜீவிக்க கிருபை செய்துள்ளோம். ஆதி சபையாரை போன்ற அனுபவத்தில் நம்முடைய வல்லமையினாலும் நம்முடைய கிருபையினாலும் நிறைக்கப்பட்டு எங்கள் ஆவிய ஸ்தோத்திரம் நம்முடைய அன்பிலே தங்களை காத்து கொண்டு ஜீவிக்க ஜீவிக்கத்தக்கதாக நீர் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்தருளும். எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். நம்முடைய ஊழியக்காரர்களாக காணப்படுகிற அடியாள் யாவரையும் கூட நீர் சந்தித்தலும் பலப்படுத்திலும் ஒவ்வொருவருக்கும் வேண்டியதான பூர்ணமான நம்முடைய கிருபவரங்கள் வல்லமைகள் ஆசீர்வாதங்களால் நிறைக்கப்பட்டு ஜீவனுள்ள சாட்சிகளாக உத்தம சாட்சிகளாக உம்மை எந்த இடத்திலும் வெளிப்படுத்தி காண்பிக்கும் ஜீவ சாட்சிகளாக ஜீவிக்க ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்தலும். பலவீனமான அனுபவத்தோடு காணப்படுகிற ஒவ்வொருவருக்கும் வேண்டிய சுகம் பலம் ஆரோக்கியம் எல்லாவற்றையும் கொடுத்து உம்மால் பாதுகாக்கப்பட்ட அனுபவத்தோடு சுகத்தோடு பலத்தோடு ஆரோக்கியத்தோடு உம்முடைய நாமத்தில் செய்ய வேண்டிய காரியங்களை செய்து நிறைவேற்ற கிருபை செய்தருளும். என்னுடைய சபைக்கு தேவையான ஏராளமான ஊழியர்கள் அழைப்பை கிரியை செய்தருளும். எங்கள் பாவையுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாவற்றையும் நினைவுகூர்ந்து கிரியை செய்தலும். இந்த நாட்களில் அடி அதிகமான பிரயாசங்களோடு வாஞ்சையோடு காணப்படுகிறதான எங்கள் ஆத்ம பல நீர் விசேஷமாக தாங்கி பலப்படுத்தும். வல்லமையினாலும் உம்முடைய பராக்கிரமத்தினாலும் கிட்டப்பட்ட அனுபவத்தோடு காணப்பட்ட உம்முடைய நாமத்தில் ஏறெடுக்கிற ஒவ்வொரு காரியங்களும் ஜெயகரமான அனுபவத்தோடு நடைபெறத்தக்கதாக நீர் கிருபை செய்து அவர்களுடைய கவலைகள், பாரங்கள், துக்கங்கள் எல்லாவற்றையும் காண்கிற எங்கள் தேவனே, அவர்களுடைய கவலைகள், பாரங்கள் எல்லாவற்றையும் நீக்கி நீர் விடுவிக்கிற தேவனாக இருக்கிற அன்புக்காக ஸ்தோத்திரம். விதமான நிலைமைகளை நின்று விடுவிக்கப்படத்தக்கதாக நீர் கிருபை செய்தருளும். உம்முடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாவற்றையும் நினைவுகூர்ந்து கிரியை செய்தருளும். உலகத்தில் அழிந்து போகிறதான நிலைமையோடு காணப்படுகிற மனுஷர்கள் அழியாமையின் பாக்கியங்களை கண்டடையத்தக்கதாக உம்மை நோக்கி பார்க்கத்தக்கதாக நீர் கிருபை செய்தருளும். எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம், பாதாவே ஸ்தோத்திரம். அந்த வேளை நம்முடைய சமூகத்தில் காணப்படுகிறதான ஒவ்வொருவரையும் நீர் பேர் பேராக தனித்தனியாக சந்தித்தருளும். எங்கள் பிதாவே, இந்த ஆராதனையின் ஆரம்பத்தினை மட்டும் நீர் கூட இந்த நடப்பித்த நம்முடைய வல்லமையான கிரியைகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த வேளையில் இந்த ஆராதனை முடித்து தங்கள் வீடுகளுக்கு போகும்போது நம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்துள்ளோம். எந்த விதமான ஆபத்தோடும் அணுகாமல் சந்தோஷமாக மனமகிழ்ச்சியாக தங்கள் வீடுகளில் ஏற்றலில் போய் சேர கிருபை செய்துள்ளோம். அதற்கு பின்பு நம்முடைய திவ்ய பிரசன்னம் பாதுகாப்பு தாசமுடைய பிள்ளைகளோடு கூட இருக்க கிருபை செய்துள்ளோம். ஒருவருடைய கையின் பிரயாசங்கள் தொழில்கள் எல்லாத்தையும் அதீதமாய் ஆசீர்வதித்தருளும். இன்னும் இரவுக்குரிய நன்மைகள் ஏராளமாக கட்டளையிட்டு இரவு பாதுகாத்து புதிய காலையில் சந்தோஷமாக கண்டு கொள்கிற கிருபை செய்தருளும். இன்னும் இங்கு நடைபெறுகிறதான காத்திருப்புகள் ஆராதனைகள் எல்லாவற்றிலும் கூட நீர் வல்லமையுடைய அதிகாரத்தில் வெளிப்பட்டு கிரியை செய்தலும் பெரிய காரியங்கள் நடைபெற்றலும். யாவரையும் உம்முடைய திருவருகைக்கு ஆயத்தப்படுத்தியுள்ள யாவர் மேலும் கிருபையார் இரக்கமர் அன்பாயிரம் தயவாயிரும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமீன். கர்த்தராகிய JESUS CHRIST வின் கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் நம் அனைவர் மேலும் சபை அனைத்தோடும் கூட இருப்பதாக. ஆமீன்.